கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மீண்டும் ஒரு விசை இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய அருள் வார்த்தை என்னன்னு சொன்னீங்கன்னா, பார்த்தீங்கன்னு சொன்னா, பரம தகப்பனின் குணங்கள். அல்லேலூயா. இப்போ நமக்கு ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு குணம் இருக்குதுல்ல. அம்மாவுக்கு அம்மாவுடைய குணம் ஒன்று இருக்கும், அப்பாவுடைய குணம் ஒரு மாதிரி இருக்கும், பிள்ளைகளுடைய குணம் ஒரு மாதிரி இருக்கும். எல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கிறோம். எல்லாம் ஜூவில் இருக்கிற மாதிரி தான். அல்லேலூயா. ஆனால் நம்முடைய பரம தகப்பனுக்கு ஒரு குணம் இருக்கிறது, பல குணங்கள் இருக்கிறது. ஆமென், ஆமென். அப்போ நமக்கு என்ன குணம் இருந்தாலும் தொலைஞ்சு போட்டோம். ஆனா ஏன் இன்னைக்கு பரம தகப்பனுடைய குணங்களை நம்ம தியானிக்கிறோம்னு சொன்னா, நாம் எல்லோரும் பரம தகப்பனுடைய குணங்களாய் நமக்கு மாற வேண்டும். ஆமென். ஏன்னா நாம் பரம தகப்பனுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள். அப்போ கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை உங்களில் இருக்க கடவுதுன்னு சொல்றாரு. அப்போ அவருடைய குணங்களாக நம்முடைய குணங்கள் எல்லாம் மாற வேண்டும், அவருடைய சாயலாக நாம் மாற வேண்டும். ஆகவே தான் நாம பரம தகப்பனுடைய குணங்களை குறித்து ஒரு 5 காரியத்தை குறித்து வேகமாக நாம தியானிக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரம தகப்பனுடைய குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது வாசிக்கலாம். உபாகமம் 1:31.
ஒரு மனிதன் பிள்ளை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகளெல்லாம்
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்தது போல வந்த வழிகள் எல்லாவற்றிலும்
உங்கள் தேவனாகிய கர்த்தர்
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
அல்லேலூயா. முதலாவது நாம் பார்க்கிறோம் தகப்பனுடைய குணம் சுமக்கிற குணம். ஆமென், அல்லேலூயா. தகப்பனுடைய குணம் என்ன குணம்? நம்முடைய பரம தகப்பனுடைய குணம் சுமக்கிற குணம். அல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம் நன்றி மறந்தாலும் கர்த்தர் நம்மளை சுமக்கிறாரு. அவரை விட்டு நம்ம அவர் நினைக்காம போனாலும் நம்ம சுமந்துட்டு இருக்கிறாரு. அவர் தேடாம போனாலும் நம்மளை சுமந்துட்டு இருக்கிறாரு. அல்லேலூயா. இந்த வருஷத்துல 6 மாதம் நம்மளை சுமந்து இருக்கிறார். உண்மையா இல்லையா? ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 6 மாதங்களும் தேவன் நம்மை சுமந்து இருக்கிறார். அல்லேலூயா. ஆனா இந்த பூமிக்குரிய தகப்பனுடைய குணங்கள் கூட அதுதான். எல்லா குடும்ப பாரத்தை எல்லாம் சுமக்கிறது, சரீர பிரகாரமான சுமக்கிறது, தன் பிள்ளைகளுக்காக ஓடுறது. ஏன்பா வாழ்றேன்? என் பிள்ளைகளுக்காக ஓடுறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா என் மனைவி பிள்ளைகளுக்காக ஓடுறேன், உழைக்கிறேன்னுவாங்க. அப்போ தகப்பன் குடும்ப வாழ்விலும் கூட பார்க்கிற போது, சரீர பிரகாரமாக பார்க்கிற போது தகப்பன் அவர் சுமக்கிற குணம் அவர்களுக்கு இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே நம்முடைய பரம தகப்பன் நம்மை சுமக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அதான் தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல. எப்படி சுமக்கிறாரா? தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல கர்த்தர் நம்மை சுமக்கிறவராயிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைங்க நடந்து போகும்போது கூட ஐயோ கால் வலிச்சிடக்கூடாது, கால் அண்டிக்கூடாது, அப்படியே உடனே தூக்கிறோமில்ல, தூக்கி தோல் மேலே வச்சுக்கிறோமில்ல, தூக்கி இடுப்பு மேலே வச்சுக்கிறோமில்ல. அப்போ உன்னை விட 1000 மடங்கு தெய்வம் நம்ம மேலே அன்புள்ளவராக இருக்கிறார், அக்கறையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. காரணம், நம் பரம தகப்பன் அவருடைய குணமே நம்மை சுமக்கிற குணம். ஆமென். நம் தகப்பன் எப்படிப்பட்டவர்?
எப்படிப்பட்டவர் வாய்த்தான் சொல்லுங்க? நம்மை சுமக்கிறவர். இம்மட்டுமாய் தேவன் உன்னையும் என்னையும் அவர் சுமந்து வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் ஸ்தோத்திரம். சொல்றார், நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும், ஆமா இது வரைக்கும், அதாவது இது வரைக்கும், அப்ப இந்த வருஷத்துல இந்த பாதி ஆண்டு வரைக்கும் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை நீங்கள் கண்டீர்களே, உங்களுக்கு தெரியுமே. உங்களை சுமந்து வந்ததை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு தெரியுமே. எப்படி தெரியாம இருக்க முடியும்? எப்படி அறியாம இருக்க முடியும்? எப்படி உணராம இருக்க முடியும்? எப்படி நன்றியை மறக்க முடியும்? அவர் சுமந்ததை எப்படி மறக்க முடியும்? அல்லேலூயா. அதான் சொல்றார், நீங்கள் கண்டிருக்கிறீர்களே, அவர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை நீங்கள் கண்டிருக்கிறீர்களே. தேவன், என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களை என்னையும் அவர் சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். இம்மட்டில் அவர் சுமப்பார், இனியும் அவர் சுமப்பார். எது வரைக்கும் சுமப்பார் தெரியுமா? முதிர் வயது உள்ளவர் ஆகும் வரையில் அவர் நம்மை சுமப்பார். ஆமென். ஆமா, முதிர் வயது உள்ளவன் ஆகும் வரையில, நரை வயது உள்ளவன் ஆகும் வரையில அவர் சுமக்கிற தேவனாயிருக்கிறார். இம்மட்டும் நான் உன்னை ஏந்தினேன், சுமந்தேன், தப்புவித்தேன், இனியும் அப்படி செய்வேன், இனிமேலும் அப்படி செய்வேன். எது வரைக்கும் சொன்னா முதிர் வயது வரைக்க, நரை வயது உள்ளவன் ஆகும் வரைக்க தேவன் அதுவரையில் ஆண்டவர் நம்மை சுமக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமென். அப்ப நம் தகப்பனுடைய பரம தகப்பனுடைய குணம் எப்படிப்பட்டது? சுமக்கிற குணம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பாத்தீங்கன்னா இயேசுசாமி கூட இந்த பூமிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பாவங்களை சுமந்தார், நம்முடைய துக்கத்தை சுமந்தார், நம்முடைய தோஷங்களை சுமந்தார், நம்முடைய சாபங்களை சுமந்தார். ஆமென். ஆமா, பரமபிதா அதே பாருங்க, அதே காரியத்தாங்க இயேசுசாமி இந்த பூமிக்கு வந்து செஞ்சு காமிச்சிட்டு போனார். ஆமென். அவர் சொன்னது மாத்திரமல்ல, இந்த பூமிக்கு வந்து அவர் செஞ்சு காமிச்சிட்டு போனார். நம் பாவத்தை சுமந்தார், சாபத்தை சுமந்தார், ரோகங்களை சுமந்தார், எல்லா காரியங்களையும் சுமந்து நமக்கு விடுதலை கொடுத்து வாங்கி கொடுத்துட்டு போனார். ஆமென். ஆமா, வெள்ளைக்காரன் கிட்ட இருந்து விடுதலை வாங்கி கொடுத்த மாதிரி சத்துருவின் கைகளிலிருந்து ஏசாமி ரத்தம் சிந்தி சத்துருவின் கைகளிலிருந்து நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கார். ஆமென், அல்லேலூயா. ஆகவே நம்முடைய தேவன் நம் பரம தகப்பன், அவர் நம்மை சுமக்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு நாமும் நமக்கும் அப்படிப்பட்ட சுமக்கிற குணம் இருக்க வேண்டும். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது பார்க்கலாம். இரண்டாவதாக அவர் சிட்சிக்கிற தகப்பனாய் இருக்கிறார். ஆமென். தகப்பனாவே என்ன இருக்கணும்? சிட்சிப்பு இருக்கணும், கண்டிப்பு இருக்கணும். அன்பு மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிறது கூடாது. அன்பு இருக்கணும், அதே சமயத்துல கண்டிப்பும் சிட்சிப்பும் கடிந்து கொள்ளுதலும் நாம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. தகப்பனுடைய குணம் ரெண்டாவது பார்க்கிறோம், சிட்சிக்கிற குணம். வாசிக்கலாம் உபாகமம் 8:5.
ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல
ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று
தேவனாய் கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று நீ உன்
உன் இருதயத்தில் அறிந்து கொள்வாயாக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இது கொஞ்சம் கஷ்டம் இல்லை, கொஞ்சம் கசப்பா இருக்குது இல்லை? சிக்ஷிக்கிறதுனால கொஞ்சம் கசப்பு தான், கொஞ்சம் கஷ்டம்தான். யார் தான் விரும்புவாங்க திட்டுறது? யார் விரும்புவாங்க? அடி கொடுக்குறது, அடி வாங்கிறது யார் விரும்புவாங்க? அல்லேலூயா. ஆமாம், ஸ்கூலில் கூட பார்த்தீங்கன்னா யாரும் எந்த வாத்தியார் கண்டுக்காம அடிக்காம எக்கேடு கெட்டு நாசமாக போகணும்னு நினைக்கிறானோ அவனை தான் நல்ல வாத்தியார்னு சொல்கிறாங்க நம்ம பசங்க, இல்லையா? உண்மையா இல்லையா? நீ எக்கேடு கட்டினா உருப்படாத போ அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம விடுறாங்களே, அப்படிப்பட்ட வாத்தியார் தான் நல்ல வாத்தியார். அவர் எதுவுமே கண்டுக்கிறது கிடையாதுன்னு சொல்கிறோம். ஆனால் பிள்ளைங்களை கூப்பிட்டு கண்டித்து, டேய் இப்படி இருக்காதடா, உன் எதிர்காலத்துக்கு கெடுக்காத, நீ நாசமாக போயிடாத, நீ வாழ்க்கையில் நல்லா வரணும், நீ வாழ்க்கையில் உயர்ந்து வரணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கண்டித்து உணர்த்துற வாத்தியாருங்க கெட்டவங்களா தேடுறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ எங்க அன்பு இருக்கிறதோ அங்க கண்டிப்பா கண்டிப்பு இருக்கும். ஆமென். எங்க உண்மையான அன்பு இருக்கிறதோ அங்க கண்டிப்பு கண்டிப்பா இருந்தாக வேண்டும், இருக்க வேண்டும். அப்ப நம் பரம தகப்பனுடைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் குணம் பார்த்தீங்கன்னு சொன்னா சிட்சிக்கிற குணம். ஆமென், அல்லேலூயா. ஆமா, தகப்பன் சிட்சிக்காத பிள்ளைகள் உண்டோ? பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான் என்று வேதம் சொல்லுது. உன் பிள்ளையை நீ அடிச்சு வளர்க்கலன்னு சொன்னா உன் மகனை நீ பகைக்கிற அப்படிங்கிறார். அல்லேலூயா. பிரம்பை கையாடணும் சொல்றாரு, சொல்லி கொடுக்குறாரு. நீ பெரம்பில் அடிக்கிறதுனால, குச்சியில அடிக்கிறதுனால அவன் செத்து போட மாட்டான்றாரு. அவன் குச்சியில நீ அடிக்கிறதுனால அவன் செத்துட மாட்டான், மாறாக அவனை நரகத்திலிருந்து நீ தப்புவிக்கிறாய், பாதாளத்திலிருந்து நீ தப்புவிக்கிறாய் அவனை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா மனுஷனுடைய நேச்சர் என்ன? ஒரு பெற்றோருடைய நேச்சர் எப்படியா இருக்குது? அடிக்கூடாது. அடிக்கிறதுனா சும்மா முரட்டுத்தனமா மாட்டுத்தனமா போட்டு தம்மு திம்முன்னு போட்டு அடிக்கிறது இல்லை, அப்படி அடிக்கிறது இல்லை. பிரம்பில் அடிக்க வேண்டும். பிரம்பில்னாக்கா கவனிச்சு எங்க அடி விழுது. சில அடிச்சாக்கா எங்க அடிக்கிறாங்கன்னே தெரியாது. சில மனைவிமார் அடிப்பாங்க, பிள்ளைகளை அடிப்பாங்க, எங்க அடி விழுதுன்னே தெரியாது. அதுபடி அப்படிப்பட்ட அடியெல்லாம் கிடையாது. அது வந்து மதியினர் தான் அப்படி அடிப்பாங்க, மதிக்கட்டவங்க தான். மதினம் உள்ளவங்க இப்போ ஒரு கண்டிக்கிறாங்கன்னு சொன்னால் அவர் அடிக்கிறாங்கன்னா அப்போ எங்கே அடிக்கிறோம், எதுக்கு அடிக்கிறோம்? அவங்க கோவப்பட்டா கூட அந்த கோவம் உள்ளத்துலேருந்து வர்றது கிடையாது, உதட்டிலேருந்து தான் வரும். ஆமே, ஆமாவா இல்லையா? பிள்ளைகளை நீ கண்டிக்கிறீங்க, அது உள்ளத்துலேருந்து அப்படியே குறு குருன்னு அப்படியே வெறுப்பும் கசப்பும் உள்ளத்துலேருந்து ஆழத்துலேருந்து அப்படியே பொங்கி வருதா, இல்லை உதட்டளவு மாத்திரம் வருதா? சொல்லுங்களேன் உங்களுடைய அனுபவத்தை. தகப்பனுடைய குணம் என்னன்னு சொன்னா சிட்சிக்கிற குணம். தவறு செய்கிற போது சிட்சிக்க வேண்டும், கண்டிக்க வேண்டும், உணர்த்த வேண்டும், சரி பண்ண வேண்டும். ஆமென்.
ஆமென். கர்த்தருக்கு மகிமை. இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், பரம தகப்பனின் குணங்கள் சிட்சிக்கிறதான குணம் என்று நாம் பார்க்கிறோம். அதனால நாமும் கூட நம் பிள்ளைகள் தவறுகள் செய்கிற பொழுது சிறு சிறு குற்றங்கள் கூட நீங்க நினைக்கலாம், இது சின்ன விஷயம் தானே, இது சின்ன மிஸ்டேக் தான் நினைக்கலாம், அதுவே பெரிய விஷயமா மாறிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க சின்ன விஷயம் உங்களை வந்து, அதாவது அது சுட்டித்தனமா பண்ணுது அந்த பிள்ளைங்க அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க அதை சந்தோஷமா எடுத்துன்னு நீங்க விட்டீங்கன்னா அதுவே பெரிய ஆள் ஆகும்போது அதுவே விபரீதமாய் மாறிவிடும். பொதுவா நம்ம என்னப்பா, அது குழந்தைங்க, அது தெரியாது செய்யுதுங்க குழந்தைங்க, இப்படி தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம்ல. ஆனாலும் கூட குழந்தைங்களுக்கு கரெக்டான அந்த பருவத்தில் நம்ம நல்ல விஷயங்களை கண்டிப்பாய் சொல்லி கொடுத்தாக வேண்டும். அவங்க புத்தி வந்தா தெரிஞ்சுப்பாங்க, புத்தி வந்தா அவங்களுக்கு அவங்க தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்போ சரியா பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய காரியத்தை அழகாய் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆமென். நான் யூடியூப்ல ஒரு விஷயத்தை பார்த்தேன். அப்பா அம்மா வர்றாங்க, உள்ள வீட்டுக்குள்ள வர்றாங்க. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, எங்க ஜோஸ் மாதிரி குழந்தை ஃபோன் எடுத்துன்னு உட்காந்துக்கின்னு இப்படி வச்சு நோண்டிக்கின்னு இப்படி அந்த யூடியூப்பை பார்த்துன்னு இருக்குது, கேம் பார்த்துன்னு இருக்குது. அப்போது அந்த தாய் வந்து ரொம்ப வேதனையோடு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் உட்காந்துனாங்க. அப்பா அம்மா ரெண்டு பக்கம் பேர் பக்கத்தில் உட்காந்துன்னு ஒரு புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பைபிள் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்த உடனே அந்த குழந்தை ஓடி போய் ஃபோன் எடுத்து விசிறி போட்டு ஓடி வந்து அது ஒரு பைபிள் ஒரு புக்கை எடுத்துன்னு வந்து அதுவும் படிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? நீ அப்பாவும் அம்மாவும் ஆளுக்கு ஒரு மூலையில் ஃபோன் எடுத்து நோண்டிருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளும் கெட்டு போயிடுவாங்க. ஆமே. நீங்கள் ஜெபம் பண்ணுற இடத்துல நேரத்தில் ஜெபம் பண்ணாமல், பைபிள் படிக்கிற நேரத்தில் பைபிள் படிக்காமல், ஆலயத்துக்கு வர நேரத்தில் ஆலயத்துக்கு வராமல், ஆண்டவரை துதிக்கிற நேரத்தில் ஆராதிக்கிற டைமில் நீங்கள் வந்து ஆராதனை பண்ணாமல், நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதே தவறை உங்கள் பிள்ளைகள் செய்யும். நீங்கள் நல்லது செஞ்சால் நல்லது செய்யும். நீ கற்றுக் கொடுக்க வேண்டிய கூட அவசியம் இல்லை. நீ உன்னுடைய நடவடிக்கைகள் நீ பார்க்காத மாதிரியே இருக்கும். குழந்தைங்க அவ்வளவும் அப்சர்வ் பண்ணுவாங்க. எங்கள் ஜோசு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏதாச்சும் பேசினே இருப்போம். நாங்கள் ரெண்டு பேரும் எதனா பேசியிருந்தா அவன் பதில் கொடுக்குறான். அவன் எங்கேயும் விளையாடிங்கிறான்னு சொல்லிட்டு இருந்தான் அவன் பதில் கொடுக்குறான். எப்படி கவனிச்சிருப்பான்? பல முறை அதை நாங்கள் கவனிச்சுன்னு இருக்கிறோம். அதை அப்போ எப்படி கவனிக்கிறானே தெரியாது. அவன் விளையாடிங்கிறான்னு நினச்சிருக்கோம். நாங்கள் ஏதோ பேசின்னு இருந்தாக்கா இதுதான் சொல்லிட்டு உடனே அவன் பதில் சொல்கிறான். அப்போ குழந்தைங்க எவ்வளவு அப்சர்வ் பண்ணுறாங்கன்னு நீங்க கவனிக்கணும். அப்போ உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் பிள்ளைங்க கவனிப்பாங்க. நீங்கள் என்ன செய்றீங்களோ அதை அவங்க செய்வாங்க. ஆமென், அல்லேலூயா. அதனால அப்போ சிறு வயதுலேருந்து அந்த பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க நிச்சயமாகவே அவர்கள் தேறினவர்களாய் மாறி விடுவார்கள். இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய் மாறி விடுவார்கள். அப்படியே கண்டு காணாமல் அப்படியே பிள்ளைகளை நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னாக்கா எதிர்காலம், பிள்ளைகளுடைய எதிர்காலம் ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால இன்னைக்கு பேரண்ட்ஸ் செய்கிற சில தவறு இந்த வேலையை நான் சுட்டி காண்பிக்க ஆசைப்படுறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில சில காரியங்கள் விழிப்புணர்வான காரியங்கள் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துட்றாங்க, ஃபோனு கொடுத்துட்றாங்க. எதன காரணத்துக்காக கொடுக்குறாங்கன்னா, தன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
சமையல் வேலை செய்யும் போது தோட்டம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, வேற வேலை செய்யும் போது நம்ம தன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால ஃபோனை கொடுத்துட்டாக்கா அப்படியே அடிமையாகி கொடுத்துட்றோம். பிள்ளைகளுக்கு நாமளே சில தப்பான காரியங்களை சொல்லி கொடுத்துட்றோம். ஃபோனை வாங்கி எடுத்து கொடுத்துறது, ஏதாச்சும் டிவி போட்டு கொடுத்துறது, இதெல்லாம் என்ன ஆகும்? கண்ணு போயிடும். கண்ணு குழந்தைங்களுக்கு பூ மாதிரி கண்ணு போயிடும். தயவுசெய்து இந்த விஷயத்தில் ஞாபகமாக இருங்க. இன்னொரு விஷயம் கூட நேரத்தில் ஒரு அவேர்னஸாக சொல்லிடுறேன். இன்னொரு விஷயம், குழந்தைங்க வந்து சிக்ஷிக்கிற தகப்பனாக இருக்கிறார். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால சொல்ல வர்றேன், அதனால் எல்லா காரியத்திலும் அப்போ தகப்பன், தாய் தகப்பன் ரொம்ப விழிப்புணர்வோடு கூட பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மூன்றாவது பார்க்கலாம், இறங்குகிற தகப்பனாக இருக்கிறார். நம் பரம தகப்பன் இறங்குகிறவர், இறக்கம் செஞ்சிருவார். அல்லேலூயா. அப்பான்னு கூப்பிட்டா போதும், பிள்ளைங்க கூட எவ்வளோ தப்பு பண்ணோம், அப்பான்னு கூப்பிட்டோம்னா அப்படியே மெய் மறந்துடுவாங்க, மெல்ட் ஆகிடுவாங்க பாருங்க. அந்த மாதிரி தான் நம்ம தெய்வம் கூட. அல்லேலூயா. நம்ம பரம தகப்பன் கூட அப்படிதான், அவர் இறங்குகிற தேவன். கர்த்தர் சங்கீதம் 103:13 வாசிங்க.
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார்.
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஆமென். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல, பிள்ளைங்க எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துறோம். பிள்ளைங்க மேல வச்சிருக்கிற அன்பினால அவங்க எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்துறோம். அதே போலதான் அவன் வாலி பிள்ளைங்கன்னா அவனுக்கு கால் ஊன்றது கூட கால் வராது, எனக்கு பைக் வாங்கி கொடுன்னுவான். அப்புறம் பைக்கில் ஓட்டின்னு போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டு பிரச்சனை உண்டாயிடும். அல்லேலூயா. அப்போ சின்ன இங்கே வர வயசுன்னா அது கடைசியாக பெரிய ஆளாக வந்து கூட அங்கேருந்து ஆரம்பிக்குது. கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குது. அது நல்லதா கெட்டதா, நமக்கு தேவையா, நம்ம பிள்ளைகளுக்கு தேவைன்னு எதுவுமே யோசிக்குது. கேட்குற அவங்க மேலே வச்சிருக்கிற அன்புனால எதை வேணா வாங்கி கொடுத்துருது. அவங்க ஹெல்த்துக்கு நல்லதா, அவங்க சுகத்துக்கு நல்லதா, இப்படி வாங்கி கொடுக்குறது நல்லதா, எதையுமே யோசிக்கிறது கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதெல்லாம் நீ விழிப்பா இருக்கணும், அறிவா நடந்துக்கணும், புத்தியா நடந்துக்கணும் அன்பு பிள்ளைகளே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தகப்பன் இறங்குகிறது போல பிள்ளைகளுக்கு தகப்பன் இறங்குகிறது போல நம்முடைய பரம தகப்பனும் நமக்காக அவர் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறார். ஆமென். நம்ம புதிய ஏற்பாட்டில் பார்க்கிற பொழுது அநேக இடங்களிலே தேவன் மனதுருகினார், இறங்கினார் என்று நாம் பார்க்கிறோம். வியாதியோடும் துக்கத்தோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் இரக்கம் செய்தார், இறங்கினார் என்று பார்க்கிறோம். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொன்ன பொழுது தேவன் அவருக்கு இரக்கம் செய்து அவருக்கு சுகம் கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய பரம தகப்பன் அவர் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறார். ஆம், நாமும் கர்த்தருடைய பிள்ளைகளான நாமும் மற்றவர்களுக்கு இரங்குகிறவர்களாய் நாம் இருக்கணும். அரகண்டா இருக்கக்கூடாது, கடின உள்ளம் படைச்சவர்களாக இருக்கக்கூடாது, முரட்டாட்டமுள்ளவர்களாக இருக்கக்கூடாது. நாமும் மற்றவர்களுக்கு இரங்குகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. அடுத்து நான்காவதாக மன்னிக்கிற தகப்பனாய் இருக்கிறார். லூக்கா 15:20 பார்க்கிறோம். அங்க இளைய குமாரனை பார்க்க பற்றி ஒரு சரித்திரம் அங்கு வருகிறது.
எழுந்து புறப்பட்டு தன் தகப்பனிடத்தில் வந்தான்.
எழுந்து புறப்பட்டு வந்தான்.
அவன் தூரத்தில் வரும்போது அவனுடைய தகப்பன் அவனை கண்டு மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான்.
தூரத்தில் அவன் வரும்போது மனதுருகி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு முத்தம் செய்தான். ஹல்லேலூயா. முத்தம் எப்படி வந்துச்சு? மன்னிச்சதுனால தானே வந்தது. ஒரே ஒரு நோக்கம், சீர்கெட்டு போன என் மகன் மனம் திரும்பி வந்துட்டான், சொல்லி முடியாத சந்தோஷம் தகப்பனுக்கு. ஹல்லேலூயா. ஆமா, தன் மகனை அவர் மன்னித்து அவர் ஏற்றுக்கொண்டார். ஆமென். நாம கூட எத்தனையான பாவங்கள், துரோகங்கள், அக்கிரமங்கள், எத்தனையோ காரியங்களை செய்து கொண்டிருந்தோம் கடந்த காலங்களில். ஆனால் ஏசாமி எல்லாத்தையும் மன்னிச்சு, நம் அக்கிரமங்களை மன்னிச்சு, நம் நோய்களை குணமாக்கி, நம் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, கிருபையால் இரக்கத்தினால முடிசூட்டி, நன்மையால் முடிசூட்டி, இன்னைக்கு அவருடைய பிள்ளைங்கன்ற ஒரு ஸ்தானத்துல, நீதிமான்ற ஒரு ஸ்தானத்துல தேவன் இன்னைக்கு நம்மளை வச்சிருக்கிறார். ஆமென். காரணம், அவர் நம் அக்கிரமங்களை எல்லாம் மன்னிச்சதுதான் காரணம். இன்னைக்கு அவர் சிலாகியத்தோடு, இன்னைக்கு அவருடைய பிள்ளைங்க உரிமையோடு, நாம் தேவனுடைய பிள்ளைங்க. இந்த கிராமத்தில் எத்தனை பிள்ளைங்க, எவ்வளோ ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க. ஒரு சிறு கூட்டமாய் தேவ பிள்ளைகள் என்ற ஒரு பெயரோடு இன்னைக்கு நம்ம அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். தேவ பிள்ளைகள், கடவுளுடைய தேவன் நம்மை உண்டாக்குன தெய்வத்தோடைய பிள்ளைகளா இன்னைக்கு அமர்ந்திருக்கிறோம்னா இதுக்கு என்ன காரணம்? தேவன் நம்மை மன்னித்தது காரணம். நம் பாவங்களை, நம் அக்கிரமங்களை, நம் துரோகங்களை, நம் மீறுதல்களை மன்னித்தது காரணம். ஆமென். அல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே நம் பரம தகப்பனுடைய குணம் மன்னிக்கிற குணம். அப்ப அவருடைய பிள்ளைகளான நமக்கும் எப்படி இருக்கணும்? இந்த மன்னிக்கிற குணம் இருந்தாக வேண்டும். நீ மன்னிக்கலைன்னு சொன்னா உனக்குள்ள இயேசு இருக்கிறார் என்பது ஒரு கேள்விக்குறிதான். உனக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பது ஒரு கேள்விக்குறிதான். ஆமென். அல்லேலூயா. அப்போ நம் பரம தகப்பன் அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசியாக ஐந்தாவது, அவர் நேசிக்கிற தகப்பனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நேசிக்கிற தகப்பன். லூக்கா 3:22.
பரிசுத்த ஆவியானவர் ரூபம் கொண்டு புறாவைப் போல அவர் மேலே இறங்கினார். வானத்திலிருந்து ஒரு சத்தமும் உண்டாகி,
வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி,
நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது.
ஆமென். வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, என்னுடைய நேசகுமாரன், நான் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பான பிள்ளைகளே, இன்னைக்கு நம்மை கூட ஆண்டவர் நம்மை ஒரு நேசகுமாரனாக, கர்த்தரை நேசிக்கிற குமாரனாக நாம் ஒவ்வொருவரையும் நம்ம தேவன் தெரிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆமா, அவர் நம்மை நேசிக்கிற தகப்பனாக இருக்கிறார். ஆமா, நம்ம ஒவ்வொரு மேலும் அவர் நேசமாக இருக்கிறார். நம்ம ஒவ்வொரு மேலும் அவர் பிரியமா இருக்கிறார். அதனால தான் எத்தனை மீறுதல் செய்கிறோம், எத்தனை குறைகள் இருக்குது, நம்ம எத்தனை பலவீனம் இருக்குது, ஆனாலும் தெய்வம் இதில் பொருட்படுத்தாமல் மன்னிச்சு மன்னிச்சு எப்படியாச்சும் என் புள்ள மனம் திரும்பிடுவான், மனம் திரும்பிடுவான், என்கிட்ட வந்துடுவான், என்னை புரிஞ்சிப்பான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை மன்னிச்சு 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 நம்மளை நேசித்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்ம நேசிக்கிறதுனால நம்மளை கண்டுக்கல நினைச்சிடாதீங்க. நம் குறைகள், குற்றங்களை, நம் பாவத்தை கண்டுகளை நினைக்காதீங்க. அதனால் நிமித்தம் அவர் வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். வேதனையோடு நம்மளை நேசித்துக் கொண்டிருக்கிறார்.
கூட பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பிள்ளைங்க சில கீழ்ப்படியலைன்னு சொன்னா, ஐயோ என் பிள்ளை எப்போ கீழ்ப்படின்னு தெரியலையே, அதனால இங்கே நேசிக்காம இருப்பாங்களா என்ன தாய் தகப்பன்? என்னதான் கீழ்ப்படினா கூட, என்னதான் முரட்டாட்டம் உள்ள பிள்ளைகளா இருந்தாலும் கூட அவங்கள நேசிக்க தான் செய்கிறாங்க. ஆமென். அதுதான் நீதி நியாயமும் கூட. அல்லேலூயா. அதே போல தான் அதை விட அதிகமாக நம் தேவன், நம்ம எத்தனையோ ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்கிறோம், வார்த்தையில, பார்வையில, சிந்தனையில, செயலில. ஆனாலும் கூட தெய்வம் நம் பாவங்களை அக்கிரமங்களை மன்னிச்சு மன்னிச்சு நம்மளை நேசிச்சு நேசிச்சு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்ம இன்னமும் நம்மை நேசித்து கொண்டே இருக்கிறார். ஆமென். இன்னைக்கு நம் ஜீவனோடு இருக்கிறோம்னா கர்த்தர் இன்னமும் நம்மை நேசித்து கொண்டிருக்கிறார். ஆமென். அப்படி நம்மளை நேசிக்கிற தெய்வத்தை நாமும் நேசிக்க வேண்டும். ஆமென். அவர் எந்த சூழ்நிலையிலும் நம்மளை நேசிக்கிறார். கூட பெற்றோர் பிள்ளைகளை வந்து ஒரு கைமாறி எதிர்பார்த்து பிள்ளைகளை நேசிக்கிறது கிடையாது. பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் தன் பிள்ளைகளை பெற்றோர் நேசிக்கிறாங்க. அதே போல் தான் கர்த்தர் நம்ம எதோ நம்மகிட்ட ஒரு கைமாறு கருதி நம்மளை ஆண்டவர் நேசிக்கல. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மை நேசிக்கிறவராய் இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மை நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆகினால் நம்முடைய பரம தகப்பன் அவர் நேசிக்கிற தகப்பனாய் இருக்கிறார். ஆமென். மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கலாமா? 5 காரியங்கள் நம் பரம தகப்பனுடைய இந்த குணங்கள். கர்த்தருக்கு நம்மை அழைத்த, நம்மை ரட்சித்த, தன் பிள்ளையாய் ஏற்றுக்கொண்ட நம் பரம தகப்பனுடைய குணங்கள். முதலாவது சுமக்கிற குணம். ஆமா. ரெண்டாவதாக சிட்சிக்கிற தகப்பனாய் இருக்கிறார். மூன்றாவதாக ஆமா இறங்குகிறவர், மனம் இறங்குகிற தகப்பனாய் இருக்கிறார். நான்காவதாக மன்னிக்கிற தகப்பனாய் இருக்கிறார். ஐந்தாவதாக நம்மை நேசிக்கிற தகப்பனாய் இருக்கிறார். அப்படியானால் இந்த குணங்கள் நமக்கும் இருந்தாக வேண்டும். நம்மை அழைத்த தேவன் அந்த பரம தகப்பனுக்கு அதே குணம் நமக்கும் இருக்க வேண்டும். ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி நாம் திருவிருந்துக்கு நேராய் கடந்து போலாம். சீக்கிரமாக திருவிருந்து.